அன்புக்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன் இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போறது இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போகிறது தான் இப்ப பார்க்க போறோம் அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்கணத்தில் சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்க போகின்றது மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு ரொம்ப விசேஷமான நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த ஆண்டு வந்து நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு நா ஆண்டாக இருக்கும் நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற எல்லாம் இருக்காது முழுசா இந்த ஆண்டு வந்து அந்த ஆண்டு எப்படி போறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில் தான் இருக்கு குறிப்பாக சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள் லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம் மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பா மகர ராசியில் சனி பகவானும் ப்ளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக அதாவது ஒரு மூன்று நான்கு வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது பொதுவாக ப்ளூட்டோ கிரகம் ஒரு ராசியில் முப்பதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார் சனி பகவான் அந்த மகர ராசியில் ஒரு ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார் மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி ஆகவே இந்தியாவோட ராசியில் புளுட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமே ஆனால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும் அதுவும் குறிப்பாக ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சி அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார் திருநள்ளாறு திரு பஞ்சாங்கத்தின் பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சனி பகவான் பயிற்சியாகி மகரத்திலேந்து கும்பத்துக்கு போறார் ஆகவே இந்த ப்ளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும் உதாரணமா முன்னாடி எல்லாம் நம்ம வந்து உலகத்துல பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்களை கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளுட்டோவும் ஒரே ராசியில சஞ்சாரம் செய்து பிரிவின அந்த வேலை தான் ப்ராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது அந்த ப்ராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளுட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான் அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளுட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள் அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளுட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக உலக அளவில் பெண்கள் இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம் இது வருகின்ற கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகளில் அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும் எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும் அப்போ வந்து ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒவ்வொரு முப்பது வருஷமும் அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும் அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போகிறது அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பலாபலன்களாக இருக்கும் இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம் வெயில் எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலைகள் மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும் தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது ஆனா வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணி வேண்டான்னு சொல்லுவோம் அதுதான் நிலைமையா இருக்கும் அது இல்லை மாறுதல் அப்படின்னு சொன்னோம் அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி இந்தியால எந்த பகுதியில எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமா இருக்கும் நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும் இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற எல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமா இருக்கும் உதாரணமா சென்னையில் குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம் அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள் போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில் சரி செய்யப்படும் ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அரசியல் தட்ப வெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும் எதிரிக்கு எதிரி நண்பன் சொல்லுவோம் ஆனா அரசியல்ல எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாற்பயம் இருக்கு அந்த வகையில எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போறோம் அதுக்கப்புறம் அந்த ஒரு புதிய நோய் கண்ணு சம்பந்தமா ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அந்த மாதிரி கண்ணு சம்பந்தமா ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரம்ங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும் இன்னும் சொல்ல போனா இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நகர்ந்து செல்லும் அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம் கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய இந்த காலத்தில் அடையும் உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும் கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும் எப்பெல்லாம் ஒரு விஷயத்துல வளர்ச்சி இருக்கோ அப்ப அந்த விஷயத்துல பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும் அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும் மோசடி பேர் பேர்வழிகள் புதுசு புதுசா ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும் பொதுவாக நம்ம ஏமாறும் போதுதானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம் எப்படி ஏமாறக்கூடாதுன்னு ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும் குறிப்பாக கணிசி கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமா இருக்கும் ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும் குறிப்பா மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம் பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னோதாரமாக இருப்பார்கள் பல விஷயங்கள் புதுசு புதுசா கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மக்கள் வந்து நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம் எனக்கு பிடிச்சவங்க இவங்க உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க ஆகவே நம்ம ரெண்டு பேரும் தெரியுங்கிற மாதிரி சம்பந்தா சம்பந்தமே இல்லாம யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும் இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாளாகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும் எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும் ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான் மாற்றம் அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் இது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம் சினிமாவில் சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி சில மாசங்கள்ல ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டா மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன் ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம் அன்பிற்கினிய கன்னி ராசி அன்பர்களே உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாம் கண்ணிராசி என்பர்களுக்கு தரப்போது கண்ணீராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை பெற்றிருக்கிறார்கள் அதெல்லாம் பார்க்கலாம் கேது பகவான் ஜென்ம ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ஆறாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற ரோகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கின்றார் கலத்தரஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கிறார் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாவது இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து பலனை தரப்புறோம் இந்த அமைப்பு எப்படிப்பட்ட பலனை கன்னிராசி என்பர்களுக்கு தரப்போறது அப்படின்னு பார்க்கலாம் கன்னிராசிக்கு அதிபதி புதன் தான் நல்ல புத்திசாலியான ராசி தான் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஜென்ம ராசியிலேயே கேது பகவான் இருக்கு கொஞ்சம் பயம் அதிகமா இருக்கும் இதை செய்யலாமா இது இப்ப செய்யறது நல்லதா இது செய்யறதுனால நமக்கு பணம் நஷ்டம் வருமா கஷ்டம் வருமா இது ஜெயிக்குமா ஜெயிக்காதா இந்த மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையை ஏற்படுத்தி விடுவார் இருக்காது கூடவே உடல் ரீதியாகவும் ஏதாவது அசௌகரியங்களை தந்து விடுவார் நம்ம ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவோம் சோம்பேறித்தனமா இருக்கும் நம்ம கடினமா உழைக்கிற மாதிரியான ஒரு மனநிலை நம்ம மனசுல இருக்கும் நம்ம ரொம்ப அதிகமா வேலை பண்றோமோ நம்மளால இதுக்கு மேல வேலை பண்ண முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி இன்னும் சொல்ல போனால் உற்சாகமா வேலை பார்க்கறத விட கடினமாக வேலை பார்த்தாலும் அதில் ஒரு கவலை இருக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்துவார் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால இனம் தெரியாத சில நோய்களை தந்துடுவார் எதனால் இப்படி எதனால் இந்த நோய் வந்தது அப்படின்னே தெரியாத புரியாத ஒரு புதிரேக சில நோய்களை கேது பகவான் தந்துடுவார் உண்மையை சொல்லணும்னா உடல் ரீதியான பிரச்சனையாக தெரிந்தாலும் அது மனம் ரீதியான பிரச்சனை தான் மனசு ஏதோ ஒரு பலவீனப்பட்டதுனால தான் உடல் பாதிக்கப்படுது ஆகவே இந்த கேது பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் பாதகமான பலன்தான் திடீர்னு கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும் தின்னா பித்தந்தெளின்னு சொல்லுவாங்களே அது மாதிரி நம்ம கடவுளை வேண்டிக்கலாமா கடவுளை சாயங்காலம் பார்க்கலாமா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பார்க்கலாமா இல்லை நம்முடைய குறைகளை கடவுள்கிட்ட போய் சொல்லிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஓடிட்டே இருக்கும் ஒருவேளை நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வேண்டின அந்த வேண்டுதல் தான் இந்த கஷ்டமெல்லாம் வருதோ அப்படிங்கிற நினைப்பு வரும் நீண்ட நாட்களாக நிறைவேறாத அந்த வேண்டுதலை கட்டாயமாக நிறைவேற்றுகின்ற சூழ்நிலை ஏற்படும் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் எல்லாத்தையும் அதிகமாக வணங்குகின்ற ஒரு பயம் மனசுல வந்துடும் அடுத்தது ஆறாவது இடத்துல சனி பகவான் சனி பகவான் ஆட்சியாக கும்பராசியில் உட்கார்ந்துருக்கார் பொதுவாக சனி ராகு கேதுவுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் நல்ல பலனை தருகின்ற இடம் அப்போ ஆறாவது இடத்துல ருணருத்ர ரோகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால ரொம்ப அற்புதமான பலன்களை பெற போகிறாங்க நமக்கு பின்னாடி யாரு நமக்கு எதிராக வேலை பண்ணுறாங்க நமக்கு எதிரி யாரு நண்பர்கள் யாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும் இன்னும் சொல்ல நம்ம முன்னேற்றத்திற்கு தடையா இருக்கிறவங்க யாரு அவங்களை எப்படி அகற்றலாம் அவங்களை எப்படி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் தோன்றும் சில சமயங்கள்ல துஷ்டதை கண்டால் தூர விலகுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நமக்கு எதிரிகள் இருக்கும்போது அவங்க இருந்து விலகி போறது தேவையில்லாதவங்க கிட்ட விதண்டாவாதம் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கலாம் குறிப்பா சொல்லணும்னா நம்ம எதிரி யாருங்கிறத நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது அதே நேரத்துல நம்ம தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு ஆனா கையில தான் இல்ல நம்ம இன்னும் கொஞ்சம் மூலதனம் போட்டா நம்மளுடைய வியாபாரம் பெருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற யோசனை எல்லாம் வரும்போது கையில பணம் இல்லாத அந்த கஷ்ட காலத்துல கடன் வாங்குவதற்கான ஒரு எண்ணமாகவும் அது அந்த கடனை வாங்கி தொழில விருத்தி பண்றதுக்கு ஒரு சந்தர்ப்பமாகவும் இந்த காலகட்டம் கடன் கொஞ்சம் வாங்கினாலும் சொத்து சேர்க்கறது பொருள் சேர்க்கறது ஆபரணங்கள் வாங்குறது நிலம் வீடு மனை போன்ற விஷயங்கள் வாங்குறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அதே மாதிரி கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனை நீண்ட நாட்களாக நமக்கு ஒரு பிரச்சனை இருந்தது அந்த பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு தெரியாம இருந்தோம் இப்போ அதுக்கான காரணம் தெரிய வரும் இதுதான் அதனால இந்த மாதிரி நம்ம இருக்கிறதுனால இது நமக்கு அலர்ஜியா இருக்கு இனிமே இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் மனசுல உதிக்கும் ஆகவே சனீஸ்வர பகவான் ராசி அன்பர்களை பொறுத்தவரை அள்ளி கொடுக்க போறார் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை பல வகைகளிலும் அவர் தன்னுடைய ஆளுமையை கண்ணிராசி அன்பர்களிடம் காட்டத்தான் செய்வார் மிக சிறப்பான பலன்களை கண்ணீராசி என்பர்கள் பெறப்போகிறார்கள்